அனைவருக்கும் வணக்கம். ஆயுஷ் ஷாப்பிங் பிரைவேட் லிமிடெட்லேருந்து கண்ணகி ராஜகோபால். எங்களோட நிறுவனத்தில் வந்து மூலிகை சம்மந்தப்பட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். அதில் வந்து துணை நிறுவனமாக Sri Sai Herbal Products அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துலேருந்து நிறைய பொருட்கள் இப்போ நீங்கள் வந்து நான் டிஸ்பிளேல காமிச்சிருப்பேன். அத்தனை பொருட்களும் நாங்கள் அதை தயாரிச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சம்மந்தப்பட்ட பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு அந்த ப்ராடக்ட் நாலேஜ்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து முக்கியமானது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் வந்து ஒரு நானூறுக்கு மேற்பட்ட மூலிகைகள் வந்து நான் வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது மூலியமாக தயாரிக்கப்பட்டதான் இந்த ஆயுஷ் ஷாப்பிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் உள்ள பொருட்கள் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் மற்ற கம்பெனிகளோட மற்ற நிறுவனங்களோட பொருட்களையும் நாங்கள் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் எங்களோட கஸ்டமர் கேரை நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆயுஷ் ஷாப்பிங் பிரைவேட் லிமிடெட்லேருந்து என்னென்ன பொருட்கள்லாம் அந்த வெப்சைட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம பார்க்கலாம். கட் பண்ணு.